Hello friends, welcome to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டுடே பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா, சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் டேர்ம் த்ரீ தமிழ் பாடம் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம தமிழில் வந்து பார்ட் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் ஃபஸ்ட் யூனிட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ செகண்ட் யூனிட் பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? டுடே நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னா, எல்லாரும் இன்புற என்ற டாப்பிக்கிலிருந்து வேறு என்னென்ன இந்த லெசன் ஃபுல்லாக எதை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம்னா, மற்ற எல்லா உயிர்களிடமுமே அன்பு செலுத்துதல், மற்றவருக்கு ஹெல்ப்பு பண்ணுறது, இந்த மாதிரி அறசிந்தனைகளை வள அறியறதுக்காக இந்த லெசன் கொடுத்துருக்காங்க. வாழக்கூடிய முறைகளை தெரிஞ்சுக்கணும், மற்றவருடைய பசியை போக்கும் உயர் சிந்தனையை வளர்த்து கொள்ளணும். டீச்சர்ஸ்கிட்டையும் சரி பேரண்ட்ஸ்கிட்டையும் சரி ரெண்டு பேருமே ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய பண்பு பெற்றிருக்கணும். மற்றவருடைய பொருளை விரும்பாமல் இருக்கணும். அதாவது திருடாமல் இருக்கிறது தான் மற்ற பொருட்களை விரும்பாமை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி ஃபுல்லாகவே இந்த லெசனில் பார்ப்போம். ஓகேவா? இந்த கான்செப்ட் வச்சு இல்லை ஃபஸ்ட்டு பராபரக்கண்ணி அப்படின்ற பாடம். நெக்ஸ்ட்டு இந்த பராபரமே அப்படின்னு சொன்னாவே நம்ம யார் ஞாபகம் வச்சுக்கணும்? தாயுமானவர். யார்? தாயுமானவர். ஓகேவா? திருச்சியை சேர்ந்தவர். ஓகேவா? ஒவ்வொரு பாட்டிலுமே ஒரு லாஸ்ட் வரி எப்போவுமே பராபரமே பராபரமேனா இருக்குமே. பொதுவாக நம்ம கன்னி அப்படின்னாவே வந்துட்டாவே ரெண்டு அடி தான். என்னது? ரெண்டு அடி ஆனால் ஒரு நூல். ஓகேவா? ரெண்டே ரெண்டு வரி தான் இருக்குமே அதில். கன்னினாவே ரெண்டு அடி. பார்ப்போம். அற இலக்கியங்கள் நம் முன்னோர்களின் வாழ்க்கை அனுபவங்களை உள்ளடக்கியவை. பொதுவாக இந்த அற இலக்கியம் அப்படின்னாவே என்ன, நம்முடைய முன்னோர்கள் ஆன்செஸ்டர்ஸ், நம்முடைய முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க, அவங்க வாழ்க்கையுடைய அனுபவங்கள் எல்லாமே இந்த அற இலக்கியங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இது வாழ்வியல் நெறிகளையும் ஒழுக்கங்களையும் விளங்குபவை. இது ஃபுல்லாக வாழ்க்கை நெறி, வாழ்க்கைனா என்ன, எப்படி வாழணும், அதை பற்றிய நெறிமுறைகளையும் டிசிப்ளினான ஒழுக்கத்தையும் எடுத்து சொல்லக்கூடியதாக இருக்குது. நம் தமிழ் இலக்கியங்கள் காட்டக்கூடிய வாழ்வியல் திருநெறிகள் உலகம் முழுவதுக்கும் பொதுவானவை. நம்ம தமிழ் இலக்கியம் இருக்கக்கூடிய நிறைய வாழ்க்கை முறைகள் எல்லாமே, நெறிகள் எல்லாமே இந்த உலகத்து ஃபுல்லாக எல்லாருமே காமனாக சொல்லப்பட்டது தான். அற இலக்கியங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் கடைபிடித்து வாழ்வதே சிறந்த வாழ்வு. இதை பற்றி ஃபாலோ பண்ணலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த தாயுமானவருடைய பாட்டு பார்க்கறதுக்கு முன்னால் ஆசிரியர் குறிப்பு பார்ப்போம். இவரோட தாயுமானவர் திருச்சியாண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிட்ட தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர். கொஷின் கேட்பாங்க, இவர் யாருக்கிட்ட வேலை பார்த்தாருன்னா திருச்சியாண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கர்கிட்ட வேலை பார்த்தாரு. அவர் என்ன வேலைன்னா தலைமை கணக்கர். தலைமை டி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க இந்த கொஷின். ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த பகுதி தாயுமானவர் பாடல்கள் அப்படின்ற நூல் என்று நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த நூலை வேறு என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. தமிழ்மொழி உபநிடதம் என சொல்லக்கூடிய நூல் தாயுமானவர் பாடல்கள். ஓகேவா? இந்த பாடலில் பராபரக்கண்ணி அப்படின்ற தலைப்பில் இருக்குது. இவர் சொல்லக்கூடிய பாடல் எல்லாமே பராபரக்கண்ணி அப்படின்ற தலைப்பில் இடம்பெற்றிருக்கு. கன்னின்னா நம்ம சொன்ன இரண்டு அடிகளை கொண்ட கூடிய நூல் தான், பாடல் வகை தான் கன்னி நம்ம சொல்கிறோம். ஓகேவா? சரி பார்ப்போம் வாங்க. தம்முயிர் போல் எவ்வுயிரும் தான் என்று தண்டருள் கூர் செம்மையிற்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே. பராபரமேனாரு மேலான பரம்பொருளே சொல்ற. தம் உயிர் போல் எவ்வுயிரும் தான் என்று, அதாவது நம்ம உயிர் மாதிரி எல்லா உயிரும் ஒரே உயிர் தான். நமக்கு எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, எல்லா உயிர்களையும் நம்ம உயிர் மாதிரி கருதி தான் என்று தண்டருள் கூர் செம்மையர்க்கு ஏவல் என்று. கூர்னா மிகுடி, இதில் கூர் அப்படின்னா மிகுடி. ஓகேவா? செம்மையர்க்குன்னா சான்றோர்க்கு, ஏவல்னா தொண்டு. எப்படி மற்ற நம்முடைய உயிர் எப்படி நம்ம பாதுகாக்கணுமோ அதே போல் மற்றவுடைய உயிர்களையும் கரு உயிர் போல கருதி கருணை மிக்குன்ற சான்றோருக்கு தொண்டு செய்ய வேண்டும். சான்றோர்கள்னா மற்ற உயிர்களை காப்பாற்றுவாங்க. ஐ மீன் மற்ற நம்ம உயிர் மாதிரி மற்ற உயிர் எண்ணி செயல்படுவாங்க. அதுபோல் நம்மளும் செயல்படணும், அதுபோல் அவங்கள மாதிரி தொண்டு செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்த பாட்டு, அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்பநிலை தானே வந்து எய்தும் பராபரமே. ரொம்ப ஒவ்வொரு கன்னி அந்த லாஸ்ட் அடியை பாருங்கள், பராபரமே ஒன்று இருக்கும். ஓகேவா? பராபரமேனா தாயுமானவர், ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்பர் பணி, அன்பர்களுக்கெல்லாம் தொண்டு செய்பவர். அன்பர் பணினா அன்பர்களுக்கெல்லாம் தொண்டு செய்பவராக என்னை ஆக்கிவிட்டால் போதும், இன்ப நிலை தானே வந்து சேரும். வர வரியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் சான்றோருக்கு தொண்டு செய்வராக என்னை ஆக்கிட்டாவே போதும், நீங்கள் நான் எப்படி எனக்கு எப்படி வருமா, இன்ப நிலையெல்லாம் தானே வந்து சேருமா. இது யார் சொல்ற? தாயுமானவர் சொல்கிறார். ஓகேவா? பணினா இந்த இடத்துல தொண்டு, எழுதும்னா கிடைக்கும். ஓகேவா? சொல்லும் போல ரொம்ப முக்கியம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்படுமே, எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்படுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. எல்லாரும், எல்லாரும்னா இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே, எல்லாரும்னா எல்லா மக்களும் இன்புற்று இருக்க வேண்டும்னா எல்லாரும் இன்பமாக இருக்க வேண்டும், அதை தவிர வேறு எதையும் நினைக்க மாட்டேன். நம்ம தாயுமானவர் சொல்கிறாரு, எல்லா மக்களும் எல்லாம் கிடைத்து இன்புற்று சந்தோஷமாக இருக்கணும், இதை தவிர வேறு எதுவும் நான் நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இது மனப்பாட பாட்டு. ஓகேவா? சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மனப்பாட பாட்டு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு போகலாமா? இது சேர்த்து போய்ட்டு ரொம்ப முக்கியமான பாருங்கள். தம் உயிர் பார்த்தோன்னே தெரியும். தம் உயிர் எப்படி பிரிக்கலாம்? தம் உயிர். ம் நெக்ஸ்ட் இன்புற்று இருக்க சேர்த்தேடு, இன்புற்று இருக்க. ஓகேவா? சேர்த்தேடுகள் நம்ம புணர்ச்சி வழி தெரிஞ்சுக்கணும். நம்ம சேர்த்தேடுக பிரித்தேடுகன்னா புணர்ச்சி வழி தெரிஞ்சாவே நீங்கள் ஈஸியாக எழுதிடலாம். ஒரு கிளாஸ் செப்பரேட்டாக அதுக்கு போடுறோம். ஓகேவா? வீடியோவா? உயிர் ஒன்றோடு இயல்பு, அதாவது ரூ வந்து இரு ப்ளஸ் ஊவா பிரிக்கலாமா? வருமொழியில் உயிர் இருக்க நிலைமொழியில் ஈற்றைட்டு உகரமாக இருந்தால் அந்த உகரம் கெட்டு அதாவது நீங்கி உடல் மேல் உயிர் ஒன்று ஒன்று இயல்பு இரு ப்ளஸ் இ ரி ஒன்று இருக்கா? ஸோ ஆப்ஷன் ஆ. இந்த விதிகள்லாம் நீங்கள் தனியாக பார்க்கலாம் நம்பர் ஃபஸ்ட். ஓகேவா? செகண்டு சோம்பல் என்று சொல்லக்கூடிய இப்போ எரிச்சொல் சோம்பலாக இருக்குது, அதுக்கு ஆப்போசிட் ஒன்று சுறுசுறுப்பு. ஓகேவா? நெக்ஸ்ட் நீங்கள் நல்லவர் இலக்கியங்கள் பார்ப்போம். யாருடைய இலக்கியம்? கலீல் கிப்ரானுடைய இலக்கியம் உள் பார்ப்போம். கலீல் கிப்ரான் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு லெபனானின் நாட்டை சேர்ந்தவர். லெப்ரான் அப்படின்ற ஒரு கண்ட்ரி சேர்ந்தவர் கலீல் கிப்ரான். இவர் கவிஞர், ஒரு நாவலுடைய ஆசிரியர், கட்டுரையாளர், ஓவியர், நிறைய திறன் பெற்றவர். நம்ம குட்டுகிற பாட்டு வந்து கவிஞர் புவியரசு மொழி டிரான்ஸ்லேட் பண்ண தீர்க்கதரிசி அப்படின்ற டாப் நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? இது யார் மொழிபெயர்ப்பார்னா புவியரசு. ஓகேவா? அயல்நாட்டு கவிஞர் இவர். ஓகேவா? பார்ப்போம். வாழ்க்கை பின் திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்து போகாது. கொடுப்பவரின் பரிசுடன் அவருக்கு சமமாக எழுங்கள், சிறகுகள் மீது ஏறுவது போல. இந்த வாழ்க்கை அப்படின்றது எதை பற்றினா பின் திரும்பி செல்லாது. இதுக்கு முன்னால் நடந்த விஷயம் அப்படி திரும்பி நடக்குமானா நடக்காது. அப்போ நேற்றோடு ஒத்து போகுமா? ஒத்து போகாது. கொடுப்பவருடைய பரிசோட அவருக்கு சமமாக எழுங்கள். யார் பரிசோ அவங்க சமமாக நம்ம ஏறணும். அது என்ன சொல்கிறாங்க? சமமாக இருக்க சிறகுகளின் மீது ஏறுவது போல. உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள். நம்ம நிறைய வேலை பார்க்குறப்போ நீங்கள் புல்லாங்குழலாக மாறிடும். அது இதயம் காலத்தின் கிசுகிசுப்பை ஒரு இசையாக மாற்றி விடுகின்றது. அது என்ன பண்ணுன்னா, புல்லாங்குழல் நம்ம நம்ம கொடுக்கக்கூடிய அந்த காற்று மூலமாக ஒரு இனிமையான இசையாக மாற்றிடும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய நன்மையை பற்றி தான் நான் பேச முடியும், தீமையை பற்றி அல்ல. அருமையான லைன் பார்த்தீங்களா? அதாவது உங்களை பற்றி பேசணும்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நன்மை, நல்ல நல்ல விஷயங்களை பற்றி தான் பேச முடியுமே. நீ செய்யக்கூடிய தீய வேலைகள், தீய செயல்பாடுகள், கெட்ட விஷயங்கள் எதுவுமே பேச முடியாது. உங்கள் சுயத்துடன் நீங்கள் ஒருமைப்பாடு கொண்டிருக்கும் போது நீங்கள் நல்லவர். அதாவது உங்கள் சுயம்னா சுய தன் உங்களுக்கு மேலே உங்கள் நம்பிக்கை இருக்குல்ல, சுய கட்டுப்பாடு. அது மாதிரி உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சு ஒருமைப்பாடோடு சேர்ந்து இருந்தீங்கன்னா நீங்கள் நல்லவர். என்னை போல் இரு, பழுத்து உன் உள்ளீடுகள் எல்லாம் முழுசாய் கொடி என்று பழம் வேரை பார்த்து நிச்சயமாக சொல்லாது. கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேறொரு இயல்பு. உங்கள் பேச்சிடப்போ நீ பேசும்போது உங்கள் நீங்கள் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. முக்கியமான ஒரு நம்ம பேசக்கூடிய வார்த்தை ரொம்ப முக்கியம். ரொம்ப விழிப்புணர்வாக பேச, ஏன் நம்ம சொல்லி சொல்லே மற்றவங்களை காயப்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடாது. உறுதி உறுதியாக கால் பதித்து நீங்கள் உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர். உங்களுடைய எய்ம் என்னவோ அதை நோக்கி நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் நல்லவர் அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? சுயம்னா தனித்தன்மை, உள்ளீடுகள்னா உள்ளே இருப்பவை. ஓகேவா? பரிசு பெறும்போது நம் மனநிலை என்னவாக இருக்கும்? எப்படி இருக்கும்? ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்வில் உயர கடினமாக டேஷ் நடக்க வேண்டும். என்ன வேண்டும்? கடினமாக உழைக்க வேண்டும். ஓகேவா? ஒரு நாடகமாக கொடுத்துருக்காங்க. பசுபிணி போக்கிய பாவை, பாவைனா பெண். ஓகேவா? ஒரு நாடகமாக கொடுத்துருக்காங்க. அதாவது மணிமேகலை அந்த கான்செப்ட் பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் படிங்க, என்ன சொல்கிறாங்க பார்ப்போம். இங்கே ஒரு லைன் முக்கியம். தனி ஒருவனுக்கு உணவு இல்லை என்றால் இச்சகத்தினை அழித்திடுவோம் என்று யார் சொன்ன? இந்த பாரதியார். பசித்தீர் பசித்திருக்கும் ஒருவனுக்கு உணவு அளிப்பது ஒரு உயிர் கொடுப்பதற்கு இணை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? காட்சி ஒன்று யாருன்னா மணிப்பல்லவ தீவு. கடை ஹீரோ இது கேரக்டர்ஸ் யாருன்னா மணிமேகலை, தீவட்டிலகை. மணிமேகலை அவருக்குள்ளே என்ன பேசுகிறாங்க பார்த்தீங்கன்னா, எங்கே பார்த்தாலுமே ஒரு வெண்மன குன்று, மலைங்க, மரச்செடி, அழகான இது, அழகான பொய்கைகள், மனதை மனசெல்லாம் மயக்கக்கூடிய காட்சி எல்லாமே இருக்கே, ரொம்ப அருமையாக அருமையாக அப்படின்னு சொல்லிகிட்டே மனசில் வந்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் அவருடைய ஆப்போசிட்டில் தீவட்டிலகை அப்படின்ற ஒரு பெண் வருகிறாள். அந்த தீவட்டிலகை கேட்குற, அழகான பெண்ணு நீ யார், எங்கேருந்து வர அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மணிமேகலை சொல்கிறாங்க, நான் பூம்புகார் நகரை சேர்ந்தவர். நான் யார்? பூம்புகார்லேருந்து வரேன். என் பேர் மணிமேகலை. இந்த தீவுக்கு என்னை யார் கொண்டு வந்து சேர்த்ததுன்னா மணிமேகலா தெய்வம் என்ற கடவுள் தான் என்னை இங்கே வந்து சேர்த்திருக்கு. நீங்கள் யாருமா, நீங்கள் எப்படி தீவுக்கு வந்தீங்க அப்படின்னு இவங்க மறுபடியும் கொஷின் கேட்குறாங்க. யார்? மணிமேகலை வந்து தீவட்டிலகையை பார்த்து. அதுக்கு தீவட்டிலகை என்ன சொல்கிறாங்கன்னா, என் பேர் தீவட்டிலகை. இந்த தீவை இங்கே இருக்கிற புத்த பீடிகையும் காவல் செய்யக்கூடிய பணியை செஞ்சுட்டு வரேன். பெருமை மிக்கவை மட்டுமே தீவுக்கு வந்து இந்த புத்த பீடிகையை வணங்க முடியும். நீ அந்த பெருமை பெற்றிருக்கிறாய். இன்னும் நீ வந்து அறிய வேண்டியது ஒன்று இருக்குது, நீ தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று இருக்குது அப்படின்னு கேட்குறப்போ இப்போது அது என்ன சொல்கிறாங்க பாரு. நம்ம ஆப்போசிட்டில் ஒரு பூக்கள் நிறைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த பொய்கையை, இந்த பொய்கைக்கு ஒரு பேர் இருக்குது, கோமுகி அப்படின்ற பேர். கோனா பசு, முகினா முகம், பசுவோட முகம் மாதிரி இது அமைஞ்சிருக்கனால இதை கோமுகி அப்படின்னு நம்ம இந்த பொய்கையை சொல்கிறாங்க. ஓகேவா? நான் பேர் கோமுகி. நெக்ஸ்ட்டு, ஓ அப்படியா, இந்த வடிவிற்கு ஏற்ற மாதிரி பேரெல்லாம் இருக்குது. ஓகே, தீவட்டிலகை சொல்கிறாங்க. இது இந்த பொய்கைக்கு இன்னொரு பேர் இருக்குது என்னென்னா, இன்னொரு சிறப்பு இருக்குது என்னென்னா, வைகாசி மாதம் திங்கள்னா மாதம். இந்த இடத்துல திங்கள் அப்படின்றது கிழமை இல்லை, மாதம். ஓகேவா? இந்த முழு நிலவு, அதாவது பௌர்ணமி நாளில் இந்த பொய்கை வந்து நீர் மேலே ஒரு அரிய ஒரு பாத்திரம் மாதிரி ஒன்று வரும். அது ஆப்டுடன் ஆபுத்திரன் நமக்கு அமுத சுரப்பி அப்படின்ற ஒரு பாத்திரம். அமுத சுரப்பியாக போட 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 அது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் படத்தில் நிறைய மூவிஸை பார்த்துருப்பீங்க, ஜாக் பாட்டுன்னு நினைக்கிறேன் மேபி. அந்த படத்தில் வந்து ஒரு அட்சய பாத்திரம் மாதிரி ஒன்று வரும். அந்த அட்சய பாத்திரத்தில் எது போட்டாலும் அது ம பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதுதான் அமுத சுரப்பி. ஓகேவா? இந்த பாறை என்ன சாப்பாடு போட்டீங்கன்னா கூட அந்த உணவை எடுக்க எடுக்க குறையாமல் அதிகரிச்சுட்டே வரும். அது மாதிரி எத்தனை பேருக்கு வேணுமானாலும் நம்ம என்ன பண்ணலாம், உணவு கொடுக்கலாம். இதை பார்த்தோன்னே சரி, இந்த பாட்டிலோட இந்த வைகாசி மாதம் புன பௌர்ணமி வந்து எப்போனா இன்றைக்கி தான். இதை பார்த்தோன்னே இது மாதிரி பேசிகிட்டே இருக்கிறப்போ அந்த பொய்கைக்கு நீருக்கு மேலே அந்த பாட்டினை வந்து உருவாது. மணிமேகலை அதை வணங்கி கையில் எடுக்கிறா. சரி, அமுதம தீவிர என்ன சொல்கிறாங்கன்னா, மணிமேகலையே, உயிருடைய பை பசி போக்கக்கூடிய அமுத சுரப்பியை நீ பெற்றிருக்க. இந்த உலகத்தில் உயிர்களுக்கு பசி இல்லாமல் போகும்படி உணவு வழங்கி உயர்வு பெறுவாய் அப்படின்னு சொல்லி வணங்கி போகிறாங்க. ஓகேவா? இது மாதிரி போயிட்டப்போ பூம்புகாருக்கு ரிட்டர்ன் ஆகுறாங்க. யார்? மணிமேகலை ஆதிரையிடம் உணவு பெற போகிறா. ஆதிரை அப்படின்றது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த மணிமேகலை அமுத சுரப்பியில் உணவிட்ட பெண் தான் ஆதிரை. யார் நீங்கள் அப்படின்னு கேட்கப்போ, இந்த ஊரில் வாழ்ந்த கோவலன் மாதவி இவங்களுடைய மகள் நான். இந்த உங்களுடைய சிறப்பை பெ தெரிஞ்சுட்டு தான் இந்த பாத்திரத்தில் உணவு பெற வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, நீ தான் அந்த நீங்கள் தான் அந்த மணிமேகலையா? உங்கள் பேரண்ட்ஸை பற்றி தெரியும், உங்களை இன்று தான் பார்க்குறேன். இது என்ன பாத்திரம், மிக அழகாக இருக்கே அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து அமுத சுரப்பி அப்படின்னு இவங்க சொன்னாங்க. சரி, இந்த பாட்டு உனக்கு எப்படி கிடச்சிது அப்படின்னு கேட்குறப்போ ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த எனக்கு போயிருந்தேன், இந்த பொய்கையில் கிடச்சிதுன்னு ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறாரு. ஓகேவா?
என்ன தீவுனா மணிப்பல்லவ தீவு. அந்த தீவு பேர் என்னது? மணிப்பல்லவ தீவு. ரொம்ப ஆச்சரியமாக, சரி இந்த சிறப்பை நான் அறிஞ்சேன், இதை இப்போ உணவு போடுறேன், ஆமாம் இதை கொண்டு எங்கே செய் என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்குறப்போ ஆடு இந்த மணிமேகலை சொல்கிறாங்க, ஏழை மக்களுடைய பசியை போக்குற மேலான அறம், உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவர்கள் என்பதை அதை உணர்ந்துள்ளேன். யார் உணவு கொடுக்கறோ அவங்கள உயிர் கொடுத்தாங்க. அதனால் இந்த பாட்டில் இருக்கக்கூடிய உணவை பசியால் வாடக்கூடிய மக்களுக்கு எல்லாம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். ரொம்ப ம ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ உங்கள் அறம் செய்கிற சொல்லி அமிர்த சுரப்பியில் சாப்பாடு போடுறாங்க. அமிர்த சுரப்பி வச்சு உடல் அந்த அமிர்த சுரப்பி வச்சு மணிமேகலை என்ன பண்ணுறாங்க, உடல் குன்றியவர்கள், பிணியாளர், நோயாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஆதரவு எந்த சப்போர்ட் இல்லாதவங்க, வயசானவங்க எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்குறாங்க. பிறகு பூம்புகார் இருக்கக்கூடிய ஜெயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிறவங்களே பா சாப்பாடு போடுறாங்க. ஓகேவா? இது மாதிரி இந்த டைமில் நடந்துருக்கு. நெக்ஸ்ட் பேலஸ், அரண்மனை என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சிறைக்காவலர் அரசிட்ட போயிட்டு சொல்கிறாரு என்னென்னா, அரசரே வணக்கம், இன்றைக்கி காலையில் நம்ம ஜெயிலுக்கு வந்து யாரோ நாங்கள் ஒரு சின்ன ஒரு இளம்பெண் வந்து அவளுக்கு கையில் ஒரு சிறிய பாட்டில் இருந்துச்சு, அதில் உணவு கொடுக்க கொடுக்க உணவு குறையவே இல்லை, அந்தளவுக்கு எல்லோரும் கொடுத்துட்டே இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. சொல்கிறாரு யார்கிட்ட? அரசர்கிட்ட. அந்த ஜெயிலுடைய இன்சார்ஜ் இருப்பாங்களே அவங்க. அதுக்கு அரசர் சொல்கிறாரு, என்ன என்னோட சின்ன பாத்திரத்தில் உணவை கொடுத்து எல்லாருக்கும் கொடுத்தாங்களா, அந்த பெண்ணை கூப்பிட்டு வா சீக்கிரமா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அந்த மணிமேகலை கூப்பிட்டு வர்றாரு. மன்னரை வணங்கிட்டு அருள் கொண்ட அரசரே வணக்கம் சொல்லி, பெண்ணே நீ யார், உணவு கொடுத்த எல்லா அல்லக்கூடிய பாட்டியோட பேர் என்ன, இது எப்படி உனக்கு கிடைச்சிது அப்படின்னு கேட்குறாங்க. அமிர்தசரஸ் ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக ஃப்ளாஷ்பேக்காக சொல்கிறாங்க மணிமேகலை. அந்த மிக மகிழ்ச்சியோட கேட்ட உடனே மிக்க மகிழ்ச்சியோட, மாத்தவம் செஞ்சவளே, இந்த உலக மக்களுடைய பசிவிட்டு இருக்கும் பங்கை அரட்டை செய்கின்றாய், நான் உனக்கு செய்ய வேண்டிய ஒரு என்ன இருக்கான்னு கேட்குறப்போ, அன்பால் ஆட்சி செய்யும் அரசரே, சிறைச்சாலை ஜன தண்டனை பெற்றுள்ள திருந்தி வாய வழி காண வேண்டும். இப்போ ஜெயிலில் அரெஸ்ட் பண்ணுற ஒரு தப்பு பண்ணி மிஸ்டேக் ஏதோ தப்பு பண்ணியிருப்பாங்க, அவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டீங்க, ஆனால் அவரை மாற்றக்கூடிய அளவுக்கு ஏன்னா அவருக்கு கைடன்ஸ் கொடுக்கணும். இந்த மிஸ்டேக்கை அந்த மனம் வருத்தி அவங்க மனம் திருந்தி வாய செய்யணும், ஜெயிலுடைய கோட்டம் அறக்கோட்டம் மாறணும் சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு என்னென்ன செய்யணும்னு கேட்குறோம். மணிமேகலை சொல்கிறாங்க, நம்ம வாழ்க்கைக்கு அறம் சொன்ன வள்ளுவர் வாழ்ந்த நாடு இது, புத்தர் பிறந்த அறம் பொறித்த பூமி இது, எது நன்மை எது தீமை இதெல்லாமே தக்க அறிஞர்களுடைய கொண்டு சிறையில் இருக்கிறவர்களுக்கு இரு அதான் போதனை வகுப்பு மாதிரி கைடன்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு ஒர்க் ஒரு கிளாஸ் மாதிரி இருக்கணும்னு சொல்கிறாங்க. அவங்க பெற்றோரை மதிக்கணும், முதியோர்களை காப்பாற்று அந்த பாதுகாக்கிறது, உறவினர்களை அரவணைச்சி போகிறது, இது மாதிரி நிறைய அறநெறி கல்வி முக்கியமானது. அறநெறி கல்வியை வளைக்கணும், இதுதான் என்னுடைய வேண்டுகோள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோ வேண்டுகோள் நன்றி, நல்லறம் புரியும் நங்கையே, உன் வேண்டுகோள் அனைத்தையும் நடைமுறைப்படுத்த ஆணையிடுகின்றேன், நீ வாழ்க அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு கிளம்புறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு மணிமேகலா தெய்வம் மணிமேகலை எந்த அழைத்து சென்ற தீவு, ஐலண்ட்னா பேர் மணிப்பல்லவ தீவு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மணிமேகலை கிட்ட உணவிட்ட பெண் யார்? ஆதிரை. ஓகேவா? இது சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணி எது சொல்லியிருக்காங்க பார்த்துக்குங்க. பாடம் ஒரு ஸ்டோரி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த லெசன் வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லை, ஒரு ஸ்டோரி மாதிரி கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறவங்க அதை பார்த்துக்குங்க. ஓகேவா? நம்ம ஆசிரியர் குறிப்பு மட்டும் பார்ப்போம். நூல்வெளியில் எஸ் ராமகிருஷ்ணன் இந்த நூல் தற்கால தமிழ் எழுத்தாளர்களுடைய முக்கியமானவர். நாவல், சிறுகதை, கட்டுரை தொகுப்புகள், சிறுவர் இலக்கியம் மாதிரி நிறைய நூலை எழுதியிருக்காங்க. அப்படி மற்ற சில நூல்கள் கொடுத்துருக்காங்க. உப பாண்டவம், கடவிலாசம், தேசாற்றி, கால் முளைத்த கதைகள், இதெல்லாம் இவர் எழுதிய நூல்கள். நம்ம கொடுத்துருக்க இந்த பார்ட் லெசன் வந்து தாவரங்களின் உரையாடல் அப்படின்ற சின்ன ஒரு ஸ்டோரி, ஷார்ட் ஸ்டோரி கலெக்ஷன் வந்து எடுக்கப்பட்ட ஒரு ஸ்டோரி. ஓகேவா? ஸ்டோரினா எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு இந்த ஸ்டோரி தான் என்றைக்கும் போல் தியேட்டரில், இந்த மாதிரி ஸ்டோரிலாம் நீங்கள் படிச்சிருக்கீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பெயர்ச்சொல். யூனிட் ரெண்டில் பார்க்கும்போது பெயர்ச்சொல். பெயர்ச்சொல்னா என்ன? நவுனு. இங்கிலீஷில் சொன்னால் நவுன். பெயர் சொல்னா நவுன், இங்கிலீஷில் நவுனு சொல்கிறோம்ல அது. மரம், பள்ளிக்கூடம், சித்திரை, கிளை, இனிப்பு, பாடல், இந்த மாதிரி சொற்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா சொற்களுமே ஒரு பெயரை குறித்து சொல்கிறது. அதாவது ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். ஏதோ ஒரு பெயரை குறிச்சிட்டு வந்தால் அது பெயர் சொல் சொல்கிறோம். எத்தனை வகை? ஆறு வகையாக பிரிக்கிறாங்க. ஏதோ ஒரு பெயரை குறித்து வந்தால் அது பெயர் சொல் சொல்கிறோம். அது எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க? ஆறு வகை. அது என்ன? பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர். இந்த ஆறு வகையை பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொருட்பெயர் என்னென்னா ஒரு பொருளை குறிக்கும் சொல் பெயர் சொல், பொருட்பெயர் சொல்கிறாங்க. இது ரெண்டு பொருளுமே ஒரு லிவிங் திங்ஸாக இருக்கலாம், இல்லை நான் லிவிங் திங்ஸ் இருந்தாலும் சரி, உயிர் இருக்கக்கூடிய பொருளாக இருந்தாலும் சரி, உயிரில்லாத பொருளை குறிக்கக்கூடிய சொல்லாகவும் இருக்கலாம். எக்ஸாம்பிள் மரம், செடி, மயில், பறவை, புத்தகம், நாற்காலி. இந்த மரம், செடி எல்லாமே உயிர் இருக்க பொருள் இருக்குது, உயிரில்லாத பொருள் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் இடப்பெயர். இடப்பெயர்னா ஒரு இடத்தோட பேரை சொல்கிறது. ஒரு பிளேஸ், ஒரு பர்டிகுலர் ஒரு பிளேஸ், சென்னை, அமெரிக்கா, ஸ்கூலு, பூங்கா, பார்க்கு, ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட் தெரு, ஊர் பேர், தெரு பேர், மாதிரி ஒரு பர்டிகுலர் ஒரு பிளேஸை வந்து சொன்னோன்னா அந்த பேர் என்ன சொல்கிறாங்க? இடப்பெயர் சொல்கிறாங்க. சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு, இது எல்லாமே ஒரு இடத்தை குறிக்கக்கூடிய பேர் தானே. ஸோ இது இடப்பெயர் சொல்கிறோம். காலப்பெயர். காலப்பெயர்னா ஒரு டைம், காலத்தை சொல்லக்கூடிய நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு, நம்ம காலத்தை குறிக்கக்கூடிய பெயர். மினிட்ஸு, செகண்டு, மந்த்ஸு, டேஸு, இந்த மாதிரி நம்ம இங்கிலீஷில் சொல்கிறோம்ல, எல்லாமே டைமை மென்ஷன் பண்ணி வந்தால் அது காலப்பெயர். நெக்ஸ்ட் சினை. சினைனா உறுப்புன்னு பொருள். சினைனா அது உறுப்பு, ஒரு பொருளுடைய உறுப்பை ஏற்று சொல்கிறது. இப்போ கண், கை, இலை, கிளை எல்லாமே உறுப்பு தானே. கண்ணு நம்ம முகத்துடைய ஒரு பகுதி, ஒரு உறுப்பு தானே கண். இலை வந்து ஒரு மரத்துடைய உறுப்பு தானே. கிளை அப்படின்ற மரத்துடைய ஒரு உரு உறுப்பு தானே. இது மாதிரி ஒரு உறுப்பை பற்றி சொல்கிறா, அது சினை பெயர் சொல்கிறோம். ஓகேவா? பண்பு பெயர். பண்புனா ஒரு பொருளுடைய பண்பை ஏற்று சொல்கிறது. அது உடைய பண்பு அப்படின்றது அதோடைய அளவு சொல்லலாம், சைஸு, வடிவம், இந்த மாதிரி அதோடைய பண்பு நலன்களை பற்றி சொல்கிறது, கேரக்டர்ஸ் பற்றி சொல்கிறது, எல்லாமே பண்பு பெயர். வட்டம், சதுரம், செம்மை, நன்மை, இது எல்லாமே பண்பு பெயர். ஓகேவா? தொழில் பெயர்னா ஒரு தொழிலை குறிக்கிறது. பாடுதல், படித்தல், ஆடுதல், நடித்தல், இந்த தள்ளு, அல்லு, இந்த மாதிரி விகுதிகள் வந்து வரும். இந்த மாதிரி விகுதிகள் வந்து பெற்றிருந்தால் தொழில் பெயர் சொல்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த அறுவகை பெயர் சொற்கான சான்று தொடர் அமைத்திடுவோம். பாருங்க, பொருள் பெயர் பாருங்க. காவியா புத்தகம் படித்தாள். புத்தகம் அப்படின்றது என்னது? ஒரு பொருள் தானே. நெக்ஸ்ட் காவியா பள்ளிக்கு சென்றாள். காவியா மாலையில் விளையாடினாள். மாலை அப்படின்றது ஒரு காலத்தை சொல்றக்கூடியது. ஓகேவா? காவியா தலையசைத்தாள். காவியா இனிமையாக பேசுவாள். காவியாவுக்கு நடனம் ஆடுதல் பிடிக்கும். இது எல்லாமே ஒரு தொழில் பெயரோ, இடை பெயரோ, பொருட்பெயரோ, இது மாதிரி ஏதோ ஒரு பெயரை வச்சு சொல்லிட்டு வராங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இடுகுறி பெயர், காரணப்பெயர். இந்த இலக்கண பகுதி வந்து நம்ம செப்பரேட்டாக பார்ப்போம். ஓகேவா? நம்ம அப்படியே வச்சுருக்கலாம் இதை சின்ன ஒரு ஷார்ட்டாக, ஏன்னா நிறைய இருக்குல்ல. இடுகுறி பெயர் என்ன, காரண பெயர் என்ன, ஒரு ஃபுல் எக்ஸாம்பிளோடு நான் எடுத்து சொல்லியிருக்கேன். ஓகேவா? சொல்ல போகிறேன். அது தனி சாப்டர், நம்ம தனி வீடியோவாக பார்ப்போம். இதில் நமக்கு இதில் வேறு என்னென்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த லைன்ஸ் நல்லா படிச்சுக்கோங்க. இது என்ன வகையான பெயர்? மதுரை அப்படின்ற இடப்பெயர். ஓகேவா? புத்தகம் அப்படின்றது பொருள் பெயர். இந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு இந்த கலை சொற்கள் முக்கியம். அறக்கட்டளைனா ட்ரஸ்ட்டு, தன்னார்வலர்னா வாலண்டியர், இளம் செஞ்சிலுவை சங்கம்னா ஜூனியர் ரெட் கிராஸ், சாரண சாரணியர்னா ஸ்கவுட்ஸ் அண்டு கைட்ஸ், சமூக பணியாளர்னா சோசியல் ஒர்க்கர்ஸ். இந்த கலைச்சொல் கண்டிப்பாக படிச்சுக்குங்க. ஏன்னா டென் கொஷின்ஸ் கலைச்சொற்கள்னு இருக்குது டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு. ஓகேவா? திருக்குறள் நம்ம செப்பரேட்டாக பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் லைக் பண்ணுறது இல்லை. ஏன்னா நிறைய போஸ்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபாலோவர்ஸே நிறைய இல்லை. ஓகேவா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you.